உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஸ்விஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். 2025ஆம் ஆண்டிற்கான ஒரு அழகிய ரோஜா கோலம் உண்டை நான் உங்களுக்கு காட்டி தர்றதுக்கு முன் வந்திருக்கிறேன். இந்த பொங்கலுக்கு யாருமே போடாத ஒரு நவீன கோலம் உங்களுக்கு வேணும். ஈஸியாகவும் வேணும், அதே நேரத்தில் சிம்பிளாகவும் வேணும். இப்படி இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நவீனமும் அழகும் ஒன்றாக கூடி வரக்கூடியதாக ஒரு அழகிய ரோஜா கோலம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, அதுக்கு வந்து நாங்கள் முதல்ல செய்ய வேண்டியது இப்படி ஒரு அழகிய வட்டத்தை போட வேணும். இந்த கோலத்துக்கு முக்கியமே வட்டத்தை போடுறது தான். சில பேர்கள் வட்டத்தை வந்து ஈஸியாக வரைந்து விடுவார்கள். கோலப்பொடியால் சரி ஈஸியாக போட்டு விடுவார்கள். ஏன்னு சொன்னால் அது சில பேருக்கு கையில் அப்படியே படிந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் புள்ளிக்கோலம் தான். புள்ளிக்கோலத்திலேயே பழக்கப்பட்டிருப்பினும் மண்டபடியாக புள்ளி புள்ளியாக கூட நீங்கள் ஒவ்வொரு இடமாக வட்டம் வடிவமாக ஒவ்வொரு புள்ளி புள்ளியாக போட்டு இந்த அழகான ஒரு வட்டத்தை முதல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு புள்ளியாக போட்டு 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 பின்பு அந்த கோலமாவால் ஒரு அழகிய வட்ட வடிவத்தை முதல்ல நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அது இந்த ரோஜா கோலத்தின் முதல் ஸ்டெப்பே வந்து இந்த முதல் ஒரு வட்டம் போடுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு அழகான ஒரு வட்டத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கள். அப்படி ஒரு வட்டம் தான் இந்த வட்டம். இந்த நடுவுக்குள்ள நீங்கள் இப்படி இந்த வட்டத்தை நீங்கள் போட்டு ஆரம்பிக்க வேணும். இந்த வட்டத்தை நீங்கள் போட்டுட்டீங்களா, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் ஒவ்வொரு இடமாக வைத்து அடுத்த வட்டத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்த வட்டத்தை நீங்கள் இப்படி உருவாக்க வேண்டும். எந்த அளவு வட்டம் எடுக்கிறீங்களோ அதே அளவு வட்டத்தை தான் நீங்கள் வெளிப்புற பகுதிகளில் உள்ள இடங்களிலும் நீங்கள் வட்டங்களாக போட்டுக்கொண்டு வர வேண்டும். புள்ளிக்கோலம் போடுபவர்களாக இருந்தாலும் அப்படித்தான் புள்ளி புள்ளிகளாக போட்டு ஒவ்வொரு வட்டங்களை போட்டுக்கொண்டு வர வேண்டும். இது நான் சிறிதாக உங்களுடைய பார்வைக்கு உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறதுக்காக போட்டுக்கிறேன். பாருங்க, நடுவுக்குள்ள ஒரு வட்டம், அதை தொடர்ந்து 1 2 3 4 5 6 வட்டங்கள் வந்திருக்குது. நல்லா அழகாக வந்திருக்குது. இப்படி நீங்கள் 6 வட்டங்கள் வெளியிலும் ஒரு வட்டம் உள்ளுக்காகவும் நீங்கள் வரைந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது வட்டம் நீங்கள் போட்டுட்டு இந்த இடத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் இரண்டாவது.
இந்த இடத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த இடத்திலிருந்து இந்த கோட்டை நீங்கள் ஆரம்பிக்க வேணும். இங்கே கொண்டே முடிக்க வேணும். இந்த இடத்தில் ஆரம்பித்து இங்கே கொண்டே முடிக்க வேணும். கோடாக போட விரும்பியவர்கள் கோடாக போடலாம், இல்லை என்றால் புள்ளி புள்ளி புள்ளியாக போட்டு கொண்டே அங்கே இணைத்து விடலாம். பாருங்கோ, அதே போல் இங்கே இருந்து ஒரு இவ்வளவு இடைவெளியை விட்டுட்டு அடுத்த கோட்டை நீங்கள் இதில் இருந்து கொண்டே இங்கே நீங்கள் கொண்டே விட்டுவிட வேண்டும். அதையும் நீங்கள் புள்ளி புள்ளி புள்ளியாக போட்டு கொண்டே விட்டுவிடலாம். இந்த இரண்டாவது வட்டத்தில் நீங்கள் முதலாவதாக போட வேண்டியது இந்த கோடு, இரண்டாவதாக போட வேண்டியது இந்த கோடு. பாருங்க, முதலாவது நாங்கள் போட்டது ஒரு வட்டம், வட்டத்தின் பின் போட்டது வந்து அடுத்த கோடு, அந்த கோட்டில் இருந்து அடுத்த கோடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூன்றாவது வட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மூன்றாவது வட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், மூன்றாவது எங்களுடைய வேலை என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த கோட்டிலேருந்து இந்த கோடு போட்டுட்டோம், இந்த கோடும் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் போட போகிறது முதலாவது கோட்டிலிருந்து கொண்டே முடித்த இடத்துல இருந்து பாருங்கோ, இதே அளவு இடைவெளி இங்கே வரத்தக்கன, இந்த இடைவெளி எப்படி இங்கே வந்ததோ அதே மாதிரி இந்த இடைவெளி வரத்தக்கனதாக இங்கே கொண்டு வந்து இங்கே கொண்டே முடிக்க வேணும். ஒரு முக்கோண வடிவில் கொண்டே முடிக்க வேணும். இதுதான் எங்களுடைய மூன்றாவது கோடு. இது நாலாவது கோடு. இது உங்களுடைய மூன்றாவது படிமுறை. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது படிமுறை வட்டம், இரண்டாவது படிமுறை இங்கே இருந்து இங்கே ஒரு கோடு, இங்கிருந்து இங்கே ஒரு கோடு, நாலாவதாக மூன்றாவதாக நாங்கள் இங்கே இருந்து இங்கே ஒரு கோடு, இங்கிருந்து இங்கே ஒரு கோடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம். நாலாவது இடத்துல நாங்கள் வந்து நாலாவது இடத்துல நாங்கள் வந்து இப்போ இந்த கோடெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இந்த கோடு போட்டிருக்கிறோம், வரைஞ்சி முடிச்சிட்டோம். இந்த கோடு நாங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இந்த கோடு நாங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இந்த கோடு நாங்கள் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ இந்த நாலாவது வட்டத்தில் நாங்கள் போட வேண்டியது இந்த போட்ட இந்த முக்கோண கோட்டுக்குள்ளிருந்து இங்கே ஒரு இந்த அளவு துண்டு அளவை எடுத்து இப்படி ஒரு கோட்டை போட்டுக்கொள்ள வேண்டும். பின்பு இங்கே ஒரு துண்டு அளவு எடுத்து இப்படி போட்டுக்கொள்ள வேணும். முக்கோணத்துக்குள் ஒரு முக்கோணம், அதுக்குள்ளே ஒரு மீன்தலை அந்த மாதிரி முடியுது. பாருங்க, மீனினுடைய கண் மாதிரி அழகிய ஒரு பகுதியை வரைஞ்சி விட்டால் அழகிய ரோஜா எங்களுக்கு வந்துவிடும். பாருங்க, இப்படி நாங்கள் போட்டு ஒவ்வொரு வட்டத்தையும் அப்படியே போட்டு போட்டு கொண்டு வர வேணும். அதாவது ஆரம்ப புள்ளி பாருங்கோ, இந்த வட்டம் இங்கே வந்திருக்குது, இந்த வட்டம் இங்கே வந்திருக்கு, இந்த வட்டம் இங்கே வந்திருக்குது, இந்த வட்டம் இங்கே வந்திருக்குது. அதே மாதிரி இந்த வட்டம் இங்கே வந்திருக்குது, இந்த வட்டம் இங்கே வந்திருக்குது. இப்படியான நிலையில் நாங்கள் இந்த கோலத்தை போட்டு முடிக்க வேணும். திரும்பவும் நான் உங்களோட பார்வைக்கு கொண்டு வரேன். அழகாக பாருங்கோ, ஆரம்பத்தில் அழகான ஒரு வட்டத்தை போட வேண்டும். புள்ளி கோலம் போட தெரிந்தவர்களுக்கு புள்ளி மூலம் நீங்கள் வட்டத்தை இணைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக இங்கிருந்து ஒரு கோட்டை ஆரம்பியுங்கள். பின்பு இங்கிருந்து ஒரு கோட்டை ஆரம்பியுங்கள். இது உங்களுடைய நீங்கள் செய்ய வேண்டியது. ரெண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது. மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது, வட்டம் போட்டுட்டீங்கள், இங்கிருந்து ரெண்டாவதாக ஒரு கோடு இங்கிருந்து போட்டுட்டீங்கள். இனி மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது, முதலாவதாக நீங்கள் ஆரம்பித்து முடித்த இடத்திலிருந்து ஒரு முக்கோணத்தை இங்கே கொண்டே முடிப்பது, ஒரு முக்கோண வடிவத்தை இங்கே கொண்டே முடிப்பது. நான்காவதாக நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆரம்பத்தில் நாங்கள் முதலாவதாக கொண்டே இங்கே ஒரு கோட்டை முடித்தோம், இங்கே ஒரு கோட்டை கொண்டு முடித்தோம், இங்கே ஒரு முக்கோணத்தை போட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்குள்ளேயே ஒரு முக்கோணம் வந்துட்டுது. அப்போ இந்த கோட்டை போடுறோம். போட்டுட்டு பிறகு அதுக்குள்ளேயே ஒரு முக்கோணம், இந்த கோட்டை போடுறோம். போட்டுட்டு அப்படியே மீனுடைய இந்த தலைப்பகுதி மாதிரி ஒரு பகுதியை வளைவாக எடுத்துட்டு அது இந்த கண் மாதிரி அழகாக கொண்டே ஒரு அந்த ரோஜாவினுடைய மொட்டு பகுதி மாதிரி அப்படியே இணைச்சு முடிச்சு வர்றது. அவ்வளவுதான், அழகாக வந்துட்டுது. இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ஒவ்வொரு வட்டத்துகளையும் செய்ய போகிறோம். அழகாக செய்ய வேணும். ஒவ்வொரு வட்டத்துகளையும் அழகாக செய்து முடிக்க வேணும்.
இதை நீங்கள் வட்ட வடிவம் கொண்ட பொருட்களை கொண்டும் நீங்கள் இந்த கோலத்தை அழகாக செய்து முடிக்கலாம். புள்ளிக்கோலம் தெரிந்தவர்கள் புள்ளி புள்ளியாக போட்டு ஆரம்பித்து நீங்கள் அழகாக இது முடிவுக்கு கொண்டு வரலாம். அழகிய ஒரு நவீன ரோஜா கோலம் உங்களுக்கு வந்துவிடும். பாருங்க, இந்த இடைவெளிகளையும் நீங்கள் வர்ண கோலப்பொடி கொண்டு நீங்கள் நிரப்பி எடுக்க அழகாக வரும். இந்த பகுதிகளையும் நீங்கள் அழகாக நிரப்பி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இங்கே வெளியே இருந்து இதில் இருந்து நீங்கள் வேறு டிசைன்களை நீங்கள் உருவாக்க விரும்பினால் நீங்கள் அப்படியே உருவாக்கி கொண்டும் போகலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்தது. ஆனால் இந்த ரோஜா கோலத்துக்கு பொருத்தமானதாக இருக்க வேணும். நீங்கள் வெளியில் போடுற டிசைன் எல்லாம் இந்த கோலத்துக்கு பொருத்தமானதாக இருக்க வேணும். அப்போ தான் உங்களுக்கு அழகு ஒன்றோடு ஒன்று கூடி வரும். இப்படி நீங்கள் ஒரு அழகான கோலத்தை போட்டிங்கன்னு சொன்னால் நவீனமும் அழகும் வந்து இந்த கோலத்தில் வந்து ஒன்றாக ஜொலிக்க, பொங்கல் இனிக்க, வெடி வெடிக்க அட்டகாசமான ஒரு அமர்க்களமான பொங்கலாக உங்களுடைய வீடு மாறும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோலத்தை எல்லாம் உங்களுக்கு அழகாக நான் வரைஞ்சு காட்டிட்டேன். இனி இதுக்கு எப்படியான வர்ணத்தை பாவித்து இந்த கோலத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம்ன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதுக்கு எங்கெங்கே என்னென்ன வர்ணத்தை பாவித்தால் அழகாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் இனி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிடித்த கலரை நான் இதில் உங்களுக்கு கோலப்பொடியால் இப்படியான கலர்களை போட்டால் அழகாக இருக்கும்னு சொல்லி நான் போட்டு காட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு என்னென்ன வர்ணம் பிடிக்குதோ அந்த வர்ணத்தை கொண்டு இந்த அழகிய ரோஜா கோலத்தை நீங்கள் உருவாக்கி எடுக்கலாம். பாருங்க, எனக்கு பிடித்த கலரான சிவப்பு, மஞ்சள் போன்ற கலர்களை நான் பாவித்து இப்போ இதை நிரப்பி கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த கலரை போட்டு அழகாக ஜொலிக்க வைக்கிறது உங்களோட கையில், உங்களோட பொறுப்பில் தான் இருக்குது இந்த கோலத்தை அழகாக எடுத்துக்கொள்கிறதுக்கு. ஆனால் நான் எனக்கு பிடித்த கலர்களை போட்டு நான் நிரப்பி கொண்டு இருக்கிறேன். rangolikolam செய்பவர்களும் இந்த அழகிய ரோஜா கோலத்தை அழகாக வரைந்து போட்டு நீங்கள் அழகு பார்த்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த உழவர் தினத்தை பற்றி கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது ஒரு கரடுமுரடான நிலத்தையும் தங்களுடைய உழைப்பால் வந்து உழுது நல்ல களனிகளாக்கி தொழில் செய்பவர்களே உழவர்கள். இவர்களது பெருமையை திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். நான் முதலே சொன்னது போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். இந்த உயர்ந்த மதிப்புக்குரியவர்கள், அதாவது இந்த உணவுகளை எல்லாம் விளைவித்து தரும் உழவர்கள்தான் உண்மையிலே உலகத்திலேயே உயர்ந்தவர்கள். அதாவது சொல்லப்போனால் உழவர்கள் வந்து சேற்றில் கை வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது காலங்காலமாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொங்கல் விழாவை தென்னிந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள் மற்ற வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மொரீசியஸ், தமிழர்கள் வாழும் அனைத்து நாடுகளிலும் இது கொண்டாடப்படுகிறது. தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் இது கொண்டாடப்படுகிறதுன்னு சொன்னால் தமிழர்கள் இல்லாத நாடு இது என்று தானே நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. என்றபடியாக உலகம் முழுவதுமே இந்த பொங்கல் தினத்தை இன்று கொண்டாடுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றபடியாக நான் இந்த பொங்கல் விழா வந்து உலக மக்களுக்கு உரியதாகவே இன்று மாற்றம் பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிரினங்கள் என்று சொல்லப்படும், உதாரணமாக பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் எல்லாம் அடுத்த நாள் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடுவார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு நன்றி அறிதலாகத்தான் இந்த பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான வர்ணங்களை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இனி உங்களுக்கு பிடிச்ச வர்ணங்களை நீங்கள் போட்டு முழுமையாக்கி கொள்ளுங்கோ. இங்கே பாருங்கோ, இது ஒரு மாபிள் நிலத்தில் நான் போட்டு பார்க்குறேன் இந்த கோலம் எப்படி வருமென்று சொல்லி. என்னுடைய கற்பனையில் நல்ல அழகாக ஒரு அழகிய கோலமாகத்தான் வந்திருக்கு. இதை கொண்டே நான் வெளியில் ஒரு சீமேந்தி நிலத்தில் போட்டு பார்க்க போகிறேன். இது எப்படி இருக்க போகுது, இது அந்த இடத்துக்கும் பொருத்தமாக இருக்க போகுதான்னு சொல்லி பாருங்கோ. அங்கேயும் நான் கொண்டே போட போகிறேன். இந்த கோலம் எப்படி அழகாக வந்திருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கோ, இந்த மாவுள்ள அழகாக ஜொலிச்சு கொண்டிருக்குது இந்த கோலம். அதே மாதிரி உங்களோட வீடுகளையும் உங்கள் வீட்டு முற்றங்களையும் நீங்கள் அழகாக ஜொலிக்க வைக்கலாம். எனக்கு பிடிச்ச வர்ணங்கள் எல்லாம் நான் போட்டு அழகாக மாற்றி இருக்கிறேன். இனி இந்த ரோஜா கோலத்துக்கு உங்களோட கற்பனையில் அதிசிறந்த வர்ணங்களை, வர்ண பொடிகளை எல்லாத்தையும் பாவிச்சு, அரிசி பாவிக்கலாம், கோலமாக பாவிக்கலாம். இப்படியான பொருட்களை எல்லாம் பாவித்து நீங்கள் அழகான கோலத்தை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, ஒரு வெளியில் கொண்டே ஒரு சீமேந்தி நிலத்தில் இந்த கோலம் அமைஞ்சிருந்தா எப்படி இருக்குமென்னு சொல்லி போட்டு பார்த்தேன். நல்லா சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. அழுக்கான இடத்திலும் சும்மா அழகாக ஜொலிச்சு கொண்டிருக்குது பாருங்கோ. இந்த கோலம் வந்து வெறும் முற்ற தரையில் போட்டாலும் சும்மா சூப்பராக அழகாக இந்த ரோஜா கோலம் ஜொலிக்கும். உங்களோட வீட்டிலும் ரோஜா கோலம் ஜொலிக்க வேணுமா என்றால் இப்படி ஒரு கோலத்தை போட்டு பாருங்க. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அடுத்து ஒரு சிறந்த ஒரு பொங்கலோட, அதாவது பொங்கல் புக்கை எப்படி செய்கிறன்ற ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். இதிலிருந்து இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.